மறுமலர்ச்சி திமுகவின் முப்பத்தி ஓராம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி, குதிரை வண்டி பந்தயம் கோயம்புத்தூர் வடக்கு மாவட்டம் சூலூர் தெற்கு ஒன்றியத்தின் சார்பில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முப்பத்தி ஓராம் ஆண்டு துவக்க விழா மற்றும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் கழக முதன்மை செயலாளர் துரை வைகோ வெற்றி விழாவை முன்னிட்டு குதிரை வண்டி பந்தயம், மாட்டு வண்டி பந்தயம் மற்றும் முப்பத்தி ஓரு இடங்களில் கொடியேற்று விழா சூலூர் பகுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கோவை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் தளபதி முருகேசன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சூலூர் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் மன்னவன் மாட்டு வண்டி பந்தயத்தையும், காங்கிரஸ் வட்டார தலைவர் ராயல் மணிகண்டன் குதிரை வண்டி பந்தயத்தையும் துவக்கி வைத்து வெற்றி பெற்ற வீரர்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோவை வடக்கு மாவட்ட தலைவர் கூப்பே கருணாநிதி மற்றும் சூலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் ஆகியோர் இணைந்து வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் முசிறிமணி, சதாசிவம், வெற்றி ராஜேந்திரன், சூரி, சிபிஐ மாவட்ட குழு உறுப்பினர் மௌனசாமி, சூலூர் நகர திமுக செயலாளர் கௌதமன், பேரூராட்சி துணைத் தலைவர் கணேஷ், திமுக மாவட்ட சுற்றுச்சூழல் அமைப்பாளர் பசுமை நிழல் விஜயகுமார், சிபிஎம் நகர செயலாளர் ராசப்பா, மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் நிஜாம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நடைபெற்ற ரேக்லா பந்தயத்தில் சூலூர் பகுதியில் உள்ள பதினெட்டு மாட்டு வண்டிகளும் வீரர்களும் பதினெட்டு குதிரை வண்டி வீரர்களும் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாட்டு வண்டி வீரர்களுக்கும் குதிரை வண்டி வீரர்களுக்கு நினைவு கோப்பை மற்றும் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மறுமலர்ச்சி திமுக நகர செயலாளர் பாப்புலர் பழனிசாமி நன்றி கூறினார்.
இரண்டு பரிசும் சுதாமணி குரூப் விஜயகுமார் பசுமை நிலைமை விஜயகுமார் இரண்டு பரிசும் சுதாமணி குரூப்.
கண்ணா அப்படியே பிடிச்சி, அப்படியே பிடிச்சி. அண்ணா கண்ணு அடே அண்ணா கொஞ்சம் தள்ள பண்ணி ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
டிராபிக் ஆகுதுண்ணா.
ஆ கண்ணா கை கீழே போடுங்கண்ணா. ஓகே தம்பி தள்ளிக்க தம்பி, கருப்பு சட்டை கருப்பு சட்டை கொஞ்சம் தள்ளிக்க.
நான் கொஞ்சம் தள்ளிக்கங்கண்ணா. அச்சி இங்க பாருங்க.
இங்கே பாரு. ஓகேண்ணா. ஆ
முதல் பரிசை வழங்குகிறார். கரவொலி எழுப்பலாமே, கைதட்டலாமே, கொஞ்சம் ஏப்பா மைக் வாங்கி விடுங்க.
ஏ தம்பி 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 கண்ணு கேமராமேன் கேமரா கொஞ்சம். அண்ணா விஜய்ண்ணா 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 நீங்கள் அப்படியே இல்லைண்ணா. வந்துருச்சு வந்துருச்சு. நீங்கள் இங்கே பாருங்க. நான் இருண்ணா நீங்கள்
உயரமான கோப்பை வழங்கி இருக்கிறார்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அன்பர்கள்.
நான் விஜய்ண்ணா இங்கே
கொடி பரிசு முதலாவதாக வந்திருக்கிறது. கொடி பரிசு விளாங்குறிச்சி ரவி விஸ்வா. உங்க பேரா? மகிழ்ச்சி, நன்றி. அதோடு சேர்த்து ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுக்கப்படுகிறது. கொடி பரிசாக ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுக்கப்படுகிறது. மகிழ்ச்சி, நன்றி. வாழ்த்துறா, இன்னொருக்கா வாழ்த்துறா, கரவொலி எழுப்பி வாழ்த்துறா. என்ற உரிமையாளருக்கும் காளைக்கும் எங்களுடைய இனிய நல்வாழ்த்துக்கள். ரவி விஸ்வா அவர்கள்
கண்ணா கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் அப்படின்னு நீ பின்னாடி வா, நாம ஜூம் எடுத்துக்கலாமல்ல.
மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை பெற்று காளையும் இணைத்து பரிசை பெற்றுக் கொடுத்த காளையும் இணைத்து விளாங்குறிச்சியை சேர்ந்த ரவி விஸ்வா அவர்களுக்கு மீண்டும் அவருக்கு கொடி பரிசாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வந்துரு வந்துரு.
அடுத்ததாக குதிரை வண்டி பந்தயத்திலே வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. ஆண்டு விழாவினை முன்னிட்டும் திருச்சி பாராளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்ற துரை வைகோ அவர்களின் வெற்றி விழாவினை முன்னிட்டும் பரிசளிப்பு விழா நிறைவு பெற்றது. குதிரை வண்டி போட்டியிலே வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிக்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. நான்காம் பரிசினை வன பத்திரகாளியம்மன் துணை கோவை முபாசா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
வாங்க தலைவர்.
வழங்குபவர் ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய மூன்றாவது பேரூராட்சி மன்றத்தின் துணைத் தலைவர் சோலை கணேஷ் அவர்களை கரவொலியை எழுப்பிட அன்புடன் வேண்டுகிறோம். பரிசு வழங்கும் நிகழ்வு கோவை விக்கி குரூப்ஸ் சுடலை பிரதர்ஸ் அவர்களுக்கு முதல் பரிசை வழங்குகிறார். வழங்குபவர் திரு மன்னவன் அண்ணன் அவர்களும் சூப்பிய கருணாநிதி அவர்களும் இணைந்து அதற்குண்டான கொடி பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் வழங்கப்படுகிறது. முதல் பரிசிற்குண்டான தொகை எட்டாயிரம் ரூபாயும் வழங்கப்படுகிறது. நண்பர்களே, நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் நண்பர்கள் கவனிக்கவும், பரிசளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, பரிசு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கோப்பையும் பரிசு தொகையும் வழங்குபவர்கள் அண்ணன் மன்னவன் அவர்களும் சூப்பே கருணா. மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வேங்கையாக, சூலூரின் வேங்கையாக அண்ணன் சூப்பே கருணாநிதி அவர்கள் நடத்திய குதிரை போட்டியில குதிரை வண்டி போட்டியிலே முதல் பரிசை பெற்றவர் பரத் அவர்கள்.
தம்பி அண்ணா கலைஞர் கலை கலைஞர் கலைஞர் ஏ கை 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 நடா கை நடா.
அண்ணன் சொன்னதை போல் எங்கு உண்டு இது மாதிரி சூலூர் தானே முன்மாதிரி. சூலூரிலே நடைபெற்ற போட்டியிலே சூலூர் பையனே கலந்து கொண்டு பரிசு பெற்றதில் கூடுதல் மகிழ்ச்சி. உங்கள் வாழ்த்துக்களை ஆரவாரத்தோடு தெரிவியுங்கள். நன்றி.